ஸ்டாலின் இன் ஈரோப்னு நிறையா பார்த்துருப்பீங்க ட்விட்டர் அண்ட் இதில். சரி, அப்போ ஏன் ஈரோப் போனார் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எப்படிப்பட்ட தொலைநோக்கு சிந்தனையோட நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். நான் வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக பேசலை, யோசிச்சு பாருங்கள். ஜெர்மனிலேருந்து ஆள் கூட்டிகிட்டு வருவாங்களா? நம்ம நாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையா? நம்ம நாட்டினுடைய பண மதிப்பீட்டு, பொருளாதார முன்னேற்றம், மொத்த முகலாயர்கள் ஆட்சி முறை, அதில் சுல்தான்கள் எப்படி வந்தாங்க, முகமது கஜினி எப்படி வந்தார், அவருக்கு அப்புறம் அடுத்தடுத்த தலைமுறை எப்படி வந்ததுன்னு ரொம்ப அழகாக ஒரு உயிரோட்டமுள்ள கதையாக எழுதியிருந்தார். போன வாரம் நாங்கள் சொன்ன தைமூரை பற்றி சொன்ன போன வாங்குறவங்களுக்கு வந்து தெரியும், கஜினியை பற்றி பேசினோம். ஆனால் கஜினியினுடைய முதல், அதாவது ஃபர்ஸ்ட் அட்டாக்னு சொல்லுவோம் இல்லையா, இப்படி பத்தொம்போதாவது முறை வந்து தான் அவன் ப வெற்றி கண்டான்னு சொல்கிறத விட பத்தொம்போது முறையும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு செல்வ செழிப்பான விஷயங்களை எடுத்து போயிருக்கார். அந்த குதுப் மினார் சோமநாதர் ஆலயம், அதாவது சோம்நாத் டெம்பிள்னு சொல்லக்கூடிய இப்போ ரீசெண்டாக வேற கட்டினாங்க, அதில் இருந்து எடுக்கப்பட்ட கற்கள் தான். ஃபக்ருஷா அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து ஐந்தாவது அடுக்கை கட்டி முடித்தார். இதெல்லாம் நான் அதில் படித்து தெரிஞ்சிட்டது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி வந்து தன்னுடைய ஆதிக்கத்தையும், ஆனால் tnpc வகுப்புகளில் நீங்கள் தெரிஞ்சுக்காத விஷயங்கள் அவங்க இனி வரும் கொண்டு வர போகிற திட்டங்களில் அவங்க எதுன்னு உங்களுக்கு சொல்கிறது மூலமாக ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ப பயனுள்ளதாக இருக்கும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
முப்பதாம் தேதி நேற்று தமிழ்நாட்டினுடைய சிஎம் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ், யூரோப் கண்ட்ரீஸ்க்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு எம்ஓயு சைன் பண்ணுறதுக்காக போயிருக்கார். தெரியுமா? ஸ்டாலின் இன் ஈரோப்னு நிறையா பார்த்துருப்பீங்க ட்விட்டர் அண்ட் இதில். சரி, அப்போ ஏன் ஈரோப் போனார் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே பார்த்தா ஜி செவனில் வளர்ந்த நாடுகளில் வல்லரசு நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா ரெண்டு நாடுகள், அங்கே யூரோப்பிய நாடுகள்னு எடுத்துக்கிட்டா நாலு நாடுகள், அதாவது நாலு நாடுகள் அந்த யூரோப்பியன் கான இதில் இருக்கக்கூடியதில் வளர்ந்த நாடுகள் பட்டியலில் இருக்குது. அப்போ அங்கேருந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்கு எவ்வளோ பெரிய திட்டமிடலோடு போயிருக்காரு அப்படிங்கிறத நான் யோசிச்சு பார்த்தேன். அது உங்களோட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா எப்படிப்பட்ட தொலைநோக்கு சிந்தனையோட நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். நான் வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக பேசலை, யோசிச்சு பாருங்கள். ஒரு நாட்டுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வரணும், வேலை வாய்ப்பை கொண்டு வரணும். ஜெர்மனிலேருந்து ஒரு கார் கம்பெனிங்க வந்து சென்னையிலையோ கோயம்புத்தூர்லேயோ போட்டால் யார் வேலைக்கு போவா?
யார் போவா? ஜெர்மனிலேருந்து ஆள் கூட்டிகிட்டு வருவாங்களா? நம்ம நாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையா? நம்ம நாட்டினுடைய பண மதிப்பீட்டு, பொருளாதார முன்னேற்றம், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. அதனால தான் அதை போடணும்னு நினச்சேன். ஏன்னா அவர் மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வராது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த ஹிஸ்ட்ரி கிளாஸ் எடுக்கும்போது நானும் கவனித்தேன். கார்ட்டூனிஸ்ட் மதன் யாருக்காவது தெரியுமா? ரெண்டு பேர் தெரியும்னு இருக்காங்க. வேற முதல்ல டிவியில் இவ்வளோ நேரம் கிளாஸ் எடுத்ததை பற்றி, இந்த மிடிவல் இந்தியாவை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது அவரோட புக்கில் தான். வந்தார்கள் வென்றார்கள்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த ஒரு புத்தகம் மொத்த முகலாயர்கள் ஆட்சி முறை, அதில் சுல்தான்கள் எப்படி வந்தாங்க, முகமது கஜினி எப்படி வந்தார், அவருக்கு அப்புறம் அடுத்தடுத்த தலைமுறை எப்படி வந்ததுன்னு ரொம்ப அழகாக ஒரு உயிரோட்டமுள்ள கதையாக எழுதியிருந்தார். அதை படிக்கும்போது கண்ணுக்கு முன்னாடியே நம்ம எப்படி சிவாஜி வீரபாண்டி கட்டபொம்மன்னா நமக்கு நடிகர் சிவாஜி ஞாபகம் வருமோ, அப்படி ஒவ்வொரு உருவ அமைப்பும் ஞாபகம் வர அளவுக்கு எழுதியிருந்தார். முடிஞ்சால் அதை வாங்கி படிங்க. அதுக்கு அப்படி புக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுடைய இளைஞரணி நூலகம் வந்து சம்பத்தார இதில் இப்போ வந்து முனிசிபல் காலனியில் தொகு கிழக்கு தொகுதிக்கு வச்சுருக்கிறதுல வச்சுருக்கோம். அந்த புத்தகம் அங்கே கிடைக்கும், வந்து எடுத்து படிச்சுக்கலாம். அந்த புத்தகத்திலேருந்து நான் தெரிஞ்சிட்ட விஷயம் தான் இன்றைக்கி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது. அதை அதை மட்டும் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் சொல்லி போயிடுறேன், ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. போன வாரம் நாங்கள் சொன்ன தைமூரை பற்றி சொன்ன போன வாங்குறவங்களுக்கு வந்து தெரியும், கஜினியை பற்றி பேசினோம். ஆனால் கஜினியினுடைய முதல், அதாவது ஃபர்ஸ்ட் அட்டாக்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி முதல் படையெடுப்புலேயே அவன் தோற்று போயிடல. ஒவ்வொரு படையெடுப்புகளையும் செல்வங்களை அள்ளிக்கொண்டு அவனுடைய நாட்டிற்கு கொண்டு சென்றான். அப்படி பத்தொம்போது முறை படையெடுத்து படையெடுத்து இந்தியாவில் இருந்த சோமநாதர் கோயில் வரை படையெடுத்து அந்த செல்வங்களை அள்ளி செல்வதற்கு பத்தொன்பது முறை தேவைப்பட்டது. அப்படிப்பட்ட செல்வ செழிப்பான நாடு இந்தியாவாக இருந்திருக்கிறது. அப்படி பத்தொன்பதாவது முறை வந்துதான் அவன் ப வெற்றி கண்டான்னு சொல்றதை விட பத்தொன்பது முறையும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு செல்வ செழிப்பான விஷயங்களை எடுத்து போயிருக்கார். அந்த வரிசையில வந்த அவருக்கு அப்புறம் வந்த அவுரங்கசீப் தான் அவரோட படைத்தலைவரில் ஒருத்தனா இருந்தவனுக்கு அந்த நாட்டை கொடுத்துட்டு போனார் தைமூர், சாரி குத்புதீன் ஐபக். அந்த குத்புதீன் ஐபக் தான் அவர் சொன்ன ஸ்லேவ் டினாஸ்டி. அந்த குத்புதீன் ஐபக்கு அப்புறம் வரிசையில் வந்தவர் தான் படையெடுத்து வந்த மங்கோலியர்கள் பற்றி வந்துச்சு இல்லையா, அந்த மங்கோலிய அரசர் தான் தைமூர். இதை நான் ஈஸியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சது. அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா நிறையா இருக்குது. நான் அதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்தியாவிலேருந்து எடுத்து சொன்னாங்க. அந்த கோயில் இடிச்சதை பற்றி சொன்னாங்க. நீங்கள் யாராவது குத்து குதுப் மினார் போயிருக்கீங்களா? டெல்லி யாராவது போயிருக்கீங்க?
அந்த குதுப் மினார் சோமநாதர் ஆலயம், அதாவது சோம்நாத் டெம்பிள்னு சொல்லக்கூடிய இப்போ ரீசெண்டாக வேற கட்டினாங்க, அதில் இருந்து எடுக்கப்பட்ட கற்கள் தான். அப்போ வந்து படையெடுப்பின் போது எந்த விதமான அரசன், அதாவது தனக்கு முன்னாடி ஆட்சி செய்த எந்த அரசனுடைய ஒரு சின்ன துரும்பு கூட இவங்க ஆண்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அழிக்கப்பட்ட வரலாறு. அந்த வரலாறு அழிக்கப்பட்டு அதை இன்னொரு பேரா சொல்ல வைக்கணுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. அப்படி பண்ணப்பட்டது தான் அந்த குதுப் மினார். அப்படி ஒவ்வொரு ஸ்டோரியும் ஒவ்வொருத்தர், அதாவது இத்தனை அடுக்குகள் இருக்கு இல்லையா, முதல் அடுக்கை கட்டினவர் தான் குத்புதீன் ஐபக், அதோடு நிறுத்திட்டார், முடியல. அதுக்கு அடுத்து தொடர்ந்து அப்படியே அவருக்கு அடுத்தபடியாக வந்தவங்களாம் கட்டினாங்க. அதில் வந்து ஃபக்ருஷா அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து ஐந்தாவது அடுக்கை கட்டி முடித்தார். இதெல்லாம் நான் அதில் படித்து தெரிஞ்சிட்டது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி வந்து தன்னுடைய ஆதிக்கத்தையும் தன்னுடைய அடையாளத்தையும் மாற்றுனாங்க அப்படிங்கிறது அந்த புத்தகத்தில் நல்லா எழுதியிருக்கு. கண்டிப்பாக நேரம் கிடச்சா அந்த லைப்ரரியில் இருக்குது, வாங்கி படிங்க. இல்லை தொடர்பு கொண்டீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஏதாவது பிடிஎஃபாக கிடைக்குதான்னு செக் பண்ண சொல்கிறேன், உங்களுக்குலாம் அனுப்புகிறேன். அப்புறம் அடுத்த கிளாஸ்க்கு நாங்கள் ரொம்ப ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் பிளான் பண்ணியிருந்தோம். அவர் வந்து நாளைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு erode வர்றது இருக்குது. இன்றைக்கி தொகுதியில் ஒரு முக்கியமான பணி இருந்ததுனால அது வர முடியல. அடுத்த நிகழ்ச்சிக்கு higher education minister, education minister ரெண்டு பேரையுமே கம் கட்டாயம் கூட்டிகிட்டு வர்றதுக்கான இதில் இருக்கும். அவர் ஏற்கனவே வரேன்னு சொல்லி பேசிட்டாங்க. காரணம் என்னென்னா, இன்னைக்கு இந்த மாநிலத்துக்குன்னு உருவாக்கக்கூடிய கல்விக் கொள்கை எப்படி பள்ளிக்கல்வித்துறை உருவாக்கியிருக்கோ அது மாதிரி உயர்கல்வித்துறையும் ரெடி பண்ணுறாங்க. இது எல்லாம் எதுக்காகனா, tnpc வகுப்புகளில் நீங்கள் தெரிஞ்சுக்காத விஷயங்கள் அவங்க இனி வரும் கொண்டு வர போகிற திட்டங்களில் அவங்க எதுன்னு உங்களுக்கு சொல்கிறது மூலமாக ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ப பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த வாரம் நீங்கள் எல்லாம் அட்டன் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அட்டன் பண்ணாமல் இருந்தால் கூட அட்டன் பண்ண சொல்லுங்கள். மேலும் அவர் சொன்ன மாதிரி தொடர்ந்து இந்த வகுப்புகளை நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க, ரெண்டு செஷன் நடத்துங்கன்னு. இந்த tnpc எக்ஸாம் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுங்களா, அந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ந்து அதை கன்டினியூ பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்போ நாங்கள் அதை கண்டிப்பாக பண்ணுறோம். ஏன்னா இந்த இவ்வளோ சப்போர்ட் இருக்கும்போது நாங்கள் அதை தொடர்ந்து நடத்த தயார். தொடர்ந்து இதை வந்து ஒரு பயிற்சி மையமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான அனைத்து பணிகளையும் நாங்கள் துவங்கி போயிட்டுருக்கு. அதனுடைய அறிவிப்பு விரைவில் உங்களுக்கு வரும். அதில் நூறு மாணவர்களை முதல் முதலாக தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளோம், முழுவதும் இலவசமாக. அதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் தொடர்ந்து இந்த ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள். நாங்கள் உங்களுக்கு எப்பொழுதும் பயனுள்ளதாக இருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.